வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனல் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றம் எப்படின்னா, உங்களுடைய மனதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்கிறதுக்கு மூலமா அப்படின்றது தான் நம்ம சேனலோடைய தத்துவம். இதற்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ரீதியான கூறுகள் என்ன அப்படின்றத தான் நான் ஒன்றா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக பங்களிக்கிறது வந்து நம்மளுடைய மூளை மற்றும் ஹார்மோன்கள். ஸோ இதை பற்றின விஷயங்கள் தான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஹார்மோன் பற்றி பார்க்க போகிறோம், விஐபி ஹார்மோன். ஸோ உடலில் இருக்கிறதுல எல்லா ஹார்மோனுமே இதை விட ரொம்ப முக்கியமான ஹார்மோன்லாம் இருக்குது. பட் இங்கே தான் விஷயமே இருக்குது. ஹார்மோன்கள் பொறுத்த வட்டிலும் இதை விட அதுதான் முக்கியம், அதை விட இதுதான் முக்கியம் அப்படின்னு நம்ம எதையும் ஒதுக்க முடியாது. எல்லாமே விஐபி ஹார்மோன் தான். இது வந்து பேர் வந்து அந்த மாதிரி வாசோ ஆக்டிவ் இன்டெஸ்டினல் பெப்டைடு ஹார்மோன் அப்படின்றதுனால இது விஐபி ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த விஐபின்ற பேருக்கு தகுந்த மாதிரி, விஐபின்னா நான் வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனோட ரோலுமே இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஸோ என்ன சொல்கிறது, ஒரு பழகிறதுக்கு இனிமையாக கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா இந்த ஹார்மோன் ரொம்ப முக்கியம். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் மூச்சு கட்டுப்பாடில், இதய துடிப்பு வேகத்தில், வியர்வையை உருவாக்குறதுல, உடல் ஃபுல்லாக பக்காவாக ரெடியாக உருவாக்குறதுக்கு உதவுற ஒரு ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிற ஹார்மோன் தான் இந்த விஐபி ஹார்மோன். ஸோ இது எல்லாமே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வேலை செய்யுது அப்படின்றத தான் சொல்ல வராங்க. ஒன் ஷாட்டில் ஹார்ட் பீட் ஆகட்டும், இல்லை ப்ரீத்திங் ஆகட்டும், இல்லை வேர்வை வர்றது, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ரொம்ப எமர்ஜென்சியாக அந்த பீரியடுக்குள்ளே உருவாக்கக்கூடிய தன்மையை வாய்ந்தது தான் இந்த விஐபி ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சும்மா இருந்தாலும் ஏன் பதட்டமாக இருக்குது? ஒரு விஷயமே இல்லைன்னா கூட நம்ம மனசு பதட்டமாக இருக்குது. அந்த உணர்வு உங்களுக்கு பழக்கமாகவே ஆயிருக்கும். இதுக்கு காரணமாக இருக்கிற ஹார்மோனை பார்க்கலாம். பதட்டமான உணர்வு, காரணமே இல்லாமல் பதட்டம் ஏற்படுதா? இதய துடிப்பு, வியர்வை அதிகரிக்கிறதா? இதற்கு ஒரு ஹார்மோன் காரணமாக இருக்கலாம். Vasoactive intestinal peptide hormone called VIP. இந்த ஹார்மோன் நம்ம மூளை, உடல், இதயம், மூச்சு உறுப்புகள் எல்லாத்துலேயும் முக்கிய பாத்திரம் வகிக்குது. இது பிளட் வெசல்ஸை விரிவாக்கி ஆக்சிஜன் டிஸ்ட்ரிபியூஷன், ஆக்சிஜன் பகிர்தலை இம்ப்ரூவ் பண்ணுது, மேம்படுத்துது. இதுதான் இதனுடைய ரோல். அதே மாதிரி இதனுடைய சுரக்கிற இடமும் கூட ரொம்ப முக்கியமான இடத்துங்கள தான் இது சுரக்குது. நரம்பு முனைகளில் சுரக்குது, குடலுக்கு உள்பகுதியில் சுரக்குது, இந்த லேங்கர்கான் திட்டுகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பேன்கிரியாட்டிக்கு சொல்லுவாங்க. ஸோ இன்சுலின் குளுக்ககான்லாம் வந்து சுரக்கிற இடம். ஸோ அந்த பகுதியிலிருந்தும் இது சுரக்குது. பல்வேறு இடங்கள்ல இருந்து சுரந்து உடலுடைய ஒட்டுமொத்த ஹோமியோடயாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வெளிப்புற சூழல்கள் எப்படி இருந்தாலும், நீங்க திடீர்னு ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போறீங்க, திடீர்னு ஒரு வெப்பமான பகுதிக்கு போறீங்க, திடீர்னு ஒரு தண்ணியில இறங்குறீங்க, பல்வேறு சூழல்கள், பல்வேறு அழுத்தங்கள் என்னவா இருந்தாலும் உடலுக்குள்ள இருக்கிற அத்தனை விஷயங்களும் சில விஷயங்கள்லாம் முக்கியமா இருக்கு இல்லைங்களா? எலக்ட்ரோ பேலன்ஸ் ஆக்டிவிட்டி பேலன்ஸ் ஆகட்டும், ரத்த அழுத்தம் ஆகட்டும், குளுக்கோஸ் சர்க்கரை லெவல் ஆகட்டும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நார்மலாக மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கணும். வெளியில என்ன ஒன்றாலும் நடக்கலாம். நீங்க ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறலாம். உணவு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது கொலாப்ஸ் ஆகும். ஸோ எந்த சூழ்நிலைகள் நீங்க ஏற்படுத்தினாலும் இல்லை உங்களுக்கு ஏற்பட்டாலும் உள்ளுக்குள்ள ஒரு இன்னர் அட்மாஸ்பியர் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாதான் சரி வரும். இந்த சினிமாவெல்லாம் பார்ப்போம்ல, இந்த பக்கம் கை புட்டுன்னு போயிடும், கால் உடஞ்சிரும், ஆனால் ஏஜ் ஓடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து சினிமாவில் தான் நடக்கும். இல்லை வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் ஒரு செகண்டில் நடக்கிற விஷயம் இருக்கும். பட் லைஃப் லாங் வந்து நம்ம சர்வை பண்ணணும், கம்ஃபர்டபுளாக வாழணும்னா உடலுக்குள்ள இருக்கிற அத்தனை விஷயங்களும் ஒருங்கிணைந்து செயல்படுத்தணும். அதுக்கு ரொம்ப முக்கியமாக ரோல் பண்ணுற ஹார்மோன் தான் இந்த வேசோ ஆக்டிவ் இன்டெஸ்டினல் பெப்டைட், விஐபின்னு சொல்கிறோம். ஸோ மூளையில் விஐபியோட பங்கு முக்கியமாக இருக்குது. குடல் இயக்கத்தில் அந்த குடல் வந்து என்ன சொல்கிறது, அந்த உறிஞ்சிக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு ஒழுக்கமாக அந்த பெரிஸ்டாலிஸ் மூமெண்ட் மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த விஷயங்கள்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக நடக்கணும் அப்படின்றதுக்காக இது ரோல் பண்ணுது. இதய செயல்பாட்டில் அந்த ப்ரெஷரை கண்ட்ரோல் வச்சுக்கிறதுக்காக வந்து விஐபி ஹார்மோன் செயல்படுது. சுவாச உறுப்புகள்லையும் ரொம்ப ப்ரீதிங் பண்ணும்போது சுருங்கி விரியறதுக்கு அந்த இடத்துலலாம் வந்து விஐபி ஹார்மோன் அதனோட ரோல் பண்ணுது. அவசர நிலைக்கு உடம்பை அலர்ட் செய்யும் ஹார்மோன். நம்ம மேலே ஏதாவது ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்த உடனே விஐபி ஹார்மோன் வந்து நம்ம போருக்கு தயார் பண்ற மாதிரி அதுவே ஹார்ட்பீட்டு, பிளட் ஃப்ளோ, குடல் மூமெண்ட் இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஆக்டிவாக பண்ணும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தோடைய நிலை எப்படி இருக்குன்னா, ஒரு நமக்கு தெரியாத பின்னாடி யாரோ நம்மளை துரத்துறாங்க, இல்லை சிங்கம் துரத்துது, இல்லை ஏதோ ஒன்று துரத்து, நாய் துரத்துதுன்னா கூட நம்ம பதட்டமாயி ஓடுவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வரும்போது ஒரு ஒரு அர்ஜென்சி, நமக்கு ஒரு எனர்ஜி வேணும் அங்கே வந்து மூவ் ஆகிறதுக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பாடியை ரெடி பண்ணணும் இல்லையா? உட்காந்துட்டே இருந்தோம், திடீர்னு ஏதோ நம்ம துரத்து, டக்குன்னு நம்ம வேற நிலைக்கு போகிறோம்ல. ஸோ அந்த நிலைக்கு அது எவ்வளோ நேரத்துக்கு அப்படின்றதுக்குள்ள நடந்தால் உயிர் தப்பிக்க முடியும். ஸோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒட்டுமொத்த உடலையும் ஹார்ட் பீட்டு, ரத்தம் எஃபெக்ட், உடல் பகுதியிலேருந்து எனர்ஜி ரிலீஸ் ஆகுது, எவ்ரி திங் வந்து இம்மிடியட்டாக ஒரு ஃபார்முக்கு போய் ஆகணும் இல்லையா? ஸோ அந்த உள்ளுக்குள்ள இன்னர் விஷயங்களை வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு விஐபி ஹார்மோன் வந்து ஒரு ரோல் பண்ணுது அப்படின்னா, மன அழுத்தம் ஏற்படும் போது விஐபி ஹார்மோன் சுரக்கிறது. இதய துடிப்பு, ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. உடல் அவசர நிலைக்கு தயாராகிறது, போருக்கு தயாராகிறது. இந்த மாதிரி போர்னோடனே இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ஒரே போராகுது, அது வேற பதட்டமா இருக்கு. ஸோ இது வந்து உள்ளுக்குள்ள நடக்கிற போர்.
விஐபி அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? அதிகமாக சுரந்தா கான்ஸ்டன்ட் ஆங்ஸைட்டி, குழப்பம், bloating, digestive issues and emotional swings, physical tired without effort. நீங்கள் எந்த வேலையுமே செய்யலை, ஆனால் உடம்பு எப்பயுமே ஒரு அசதியாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைலாம் இருக்கும். ஒரு மாதிரி ப்ரெஷர்லேயே வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டில் இருக்கிற நவீன காலத்தில் இருக்கிற அந்த பிரச்சனை தான். ஏன்னா நியூஸ் பார்த்தாலே தேவையான அளவுக்கு அதிகமாக அசதியும் ப்ரெஷரு, பயம், பதட்டம் எல்லாமே வருது. ஏன்னா அந்த அளவுக்கு நடக்குது உலகத்தில். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் விஐபி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அளவுக்கு அதிகமாக சுரக்கும் போது ஒரு மாதிரி பதட்டமாக, ஏன்னா இது வந்து குடல் பகுதியில் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ப்ளோட்டிங்னா எப்படின்னா ஒரு கொமட்டுற மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, வாமிட் சுச்சுவேஷன் வர மாதிரி இருக்கும், ஆனால் வராது. அந்த மாதிரியான டைஜஸ்டிவ் இஷ்யூஸ்லாம், குடல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது வாய்ப்பு இருக்குல்ல, வரும் விஐபி அதிகமாக இருந்தால். ஸோ தொடர்ச்சியான எப்போதும் ஒரு பரபரப்பாக இருக்காது. இருக்கும்போது வயிறு உப்பசம், செரிமான கோளாறுகள்லாம் வரும். மனநிலை ஏற்றத்தாழ்வுகள், ஒரு வாட்டி நல்லா இருக்கும், ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம் நல்லா பேசுறதுக்கு, பார்த்தா பேச முடியாது. நான் நினச்சிட்டு நான் சூப்பராக பேசுகிறோம். ஆஹா, இப்போ என்னோட ஃபேஸே பார்த்தீங்கன்னா என்னை விட இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக பேசும்போது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நம்மளோட உணர்வுகளை வந்து மாற்றம் ஏற்படும். ஸோ முயற்சி இல்லாமையே எந்த வேலையும் செய்யாமையே உடல் சோர்வாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து ஹார்மோனுடைய இம்பேலன்ஸ் வந்து சரியில்லைன்ற போது வர பிரச்சனைகள். இந்த விஐபியை சமன்படுத்த 5 வழிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, மூச்சு பயிற்சி பண்ணலாம். கெஃபின் வந்து அந்த என்ன சொல்றது, ஒரு நரம்புகளை அடிக்கடி தூண்டிக்கிட்டே இருக்கிற விஷயத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா கெஃபின், டீ, காஃபி இதெல்லாம் வந்து எந்நேரமும் நரம்பு அப்படியே ஒரு வைப்லேயே வச்சுக்கிறதுக்காக தான் குடிக்கிறது அது. ஸோ அதை கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த இப்போ தான் சொன்னேனே, போர், பதட்டம், பயம், எந்நேரமும் ஏவுகணை அது இதுன்னு இப்போ இருக்கிற செனரியல் அப்படி இருக்குது. அப்படி இல்லைனாலும் வாழ்நாள் பூரா பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு செவுரு இல்லை ஒரு 6 அடி நிலம், அதுக்கு வந்து ராம்பகலும் வயாம அவங்களே வச்சு நினச்சிட்டு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஸோ அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும், இல்லை டிஸ்டர்ப் பண்ணவங்க வந்து ஐயோ நம்மளை இப்படி பண்ணிட்டானேன்னு துயரத்தில் சோகத்தில். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து ஒரு எமோஷ்னலாக லோட் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா அதை வந்து கம்மி பண்ணிக்கணும் அப்படின்றது தான் சொல்ல வருது. ஈவினிங் டயத்தில் ஒரு 30 மினிட்ஸ் வந்து ஏதாவது சும்மா அப்படியே வாக் போங்க ஜாலியாக, ஒரு பார்க்கில் இல்லை ஒரு ஏரி கண்மாய் இல்லை சும்மா ரோட்டில் ஒரு ரிலாக்ஸாக ஒரு வாக்கிங் போங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரிலாக்ஸாக ஒரு இடத்துல அமைதியாக இருந்து அப்படியே ரிலாக்ஸாக. அதுக்கு தான் நம்ம மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ், தியானம் அது இதெல்லாம் நம்ம ஐடியாலஜி இருக்குது. ஃபியூச்சரில் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். அடுத்ததாக ஆதரவு குழு அமைக்கவும். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போதோ இல்லை நமக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசும்போதோ இல்லை நம்ம சொல்கிறதுக்கு அது கொடுத்து கேட்குற அளவுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசும்போதோ நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நமக்கு ஒரு ஹோப் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த விஐபி ஹார்மோனை வந்து சமன்படுத்தலாம் அப்படின்றத தான் பார்க்குறோம். உங்கள் உடம்போட வேலை செய்யலாம். உங்கள் விஐபி ஹார்மோன் உங்களோட எதிரி அல்ல, அவசரத்துல நண்பன். இதான் சொன்னேனே, ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னாக்கா எல்லா நேரமும் அப்படியே என்ன சொல்றது, அப்படியே ஜாலியாக ரிலாக்ஸாக வாழ முடியாது இல்லையா? சில இடத்துல நம்ம வந்து வேகமாக ஒரு பஸ்ஸை பிடிக்கணும், ஒரு ட்ரெயின் பிடிக்கணும்னா ஓடி தான் ஆகணும், அர்ஜென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த தகுந்த மாதிரி நமக்கு வந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஹார்மோன் வேலை செய்யுது. பட் எந்நேரமும் நம்ம ட்ரெயின் பிடிக்கிற போகிற மாதிரி, எந்நேரமும் நம்ம ஸ்பீடாகவே, எந்நேரமும் ஒரு நாய் துரத்துக்கு போகும்போது பதட்டமா அந்த மாதிரி இருந்தால் ரப்சர் ஆகுன்றது தான் இவ்வளோ நேரம் பார்த்தோம். ஸோ அதுக்கு ஒரு பேலன்ஸ் வேணும். அந்த பேலன்ஸை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வர இந்த முதல் நிமிஷம் இப்பலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் அவசர காலங்களின் நண்பனாக இருந்தாலும் சரியான சமநிலை முக்கியம். இப்போதே இந்த சமநிலையை கொண்டு வர முயற்சி பண்ணிக்கோங்க. ஸோ அமைதிக்கு அடியில் ஒரு ஹார்மோன் போராட்டம். விஐபி சுறுசுறுப்பு அல்ல, பதட்டத்தின் மூல காரணம். உங்களின் உடலின் உயிர் காக்கும் தூண்டுதலும் கூட. ஸோ இதை நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், எப்படி பண்ணணும், எது பண்ணணுன்றது எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் இதை விட சூப்பரான ஒரு ரொம்ப முக்கியமான இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சம்பந்தமான ஒரு ஹார்மோன் பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, தேவையா, புரியலையா, எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கமெண்ட்ல பகிருங்க. பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருக்கு தொடருங்க அப்படின்னு போடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்ததுனாலும் தெரிவிங்க கமெண்ட்ல. ஸோ நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.